விக்னவிநாயகமூர்த்தி கி ஜெய். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்தः பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குசலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹரவிரிஞ்சாதிபிரபி ப்ரணந்தும் ஸ்தோதும் வா கதமகிருதபுண்ணிய பிரபவதி. ராஜபீட நிவேசித நிஜாஸ்ரிதாயி நமஹ. ராஜ்யதாயின்யே நமஹ. ராஜ்யவல்லபாயி நமஹ. பரம கருணாமூர்த்தியான சர்வ ஜெகன்மாதாவான புவனேஸ்வரிய காமாட்சி, மீனாட்சி, சாரதாம்பாள், விஷாலாட்சி இத்தியாதி பல ரூபங்களில் பிரகாசிக்கக்கூடியதான ஒரு ஜெகன்மாதா பாரத தேசத்தில் தேச வடிவில் இருக்கா. அதனால தான் ஆச்சரியமான ஒரு ஸ்லோகம் அம்பாளை பற்றி சொல்லும்போது வகந்தி Sindhooram அப்படிங்கிறது. நெத்தியில் சிந்தூரத்தை இட்டுருக்காள் அப்படின்னு இருக்கு. அதுக்கு இன்னொரு இடத்துல விளக்கம் கொடுக்கறது லலாட்டே Kashmeeram அப்படிங்கிறது. அந்த சிந்தூரம்னா என்ன அப்படின்னா இந்த Kashmir அப்படிங்கிற அந்த தேசம்தான். இந்த காஷ்மீருங்கிறதுக்கு காஷ்மீரி திலக்கம்னு அர்த்தம் உண்டு. நம்ம பாரத மாதா அப்படின்னு எடுத்துட்டா அவளோட திலக்கம் எது அப்படின்னு சொன்னால் Kashmir அப்படிங்கிறது தான். அப்பேற்பட்ட அவளுடைய சரணம் எது அப்படின்னா கன்னியாகுமரி அப்படிங்கிறது. ஒரு ஆச்சரியமான ஒரு அமைப்பு பாரத தேசத்தோட அமைப்பு. பாரத மாதா அவளோட ஒரு வெற்றியை நாம் இப்போ கொண்டாடின்னு இருக்கோம். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு 2 மாதம் முன்னாடி நம்ம ஆச்சாரியால் பார்க்கும்போது தோணினது, இந்த தேசத்துக்காக இப்போ ஒன்று செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஆச்சாரியாள்கிட்ட விண்ணப்பிச்சுண்டோ. என்னன்னு கேட்டால், அம்பாஜியில் பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு தோன்றது அப்படின்னு உடனே பண்ணுங்கோத அப்படின்னு சொல்ல, நம்ம ஒரு புண்ணிய தினத்தில் பண்ணினா அது விசேஷம் அப்படிங்கிறதுக்காக ஆஷாட நவராத்திரியை தேர்ந்தெடுத்தது. ஏன்னா உடனே பண்ணுறதுன்னாலும் சாத்தியம் இல்லை, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு தான் பண்ணணும். இது இந்த எண்ணம் உதிச்சது 2 மாதம் முன்னாடி. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய தேசத்தில் அந்த தாக்குதல் நடந்தது. தேசம் பதிலுக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்தது, ஜெயத்தை அடைஞ்சது. உலகம் முழுக்க பாரத தேசத்தை பார்த்து பிரமிக்கிற மாதிரி, பயப்படுற மாதிரி, சிந்திக்கிற மாதிரி நம்மளுடைய பலம், சக்தி, மேதா விலாசம், நிதானம், கருணை, வீரம் எல்லாத்தையும் காண்பிச்சோம் ஒரே சமயத்தில். எந்த இடத்துல வீரம் இருக்கோ அந்த இடத்துல கருணை இருக்காது, எந்த இடத்துல கருணை இருக்கோ அந்த இடத்துல வீரம் இருக்காது, எந்த இடத்துல கோபம் இருக்கோ அந்த இடத்துல பொறுமை இருக்காது, எந்த இடத்துல பொறுமை இருக்கோ அந்த இடத்துல கோபம் இருக்காது, எந்த இடத்துல நிதானம் இருக்கோ அங்கே தீவிரம் இருக்காது, எங்கே தீவிரம் இருக்கோ அங்கே நிதானம் இருக்காது. இப்படி சொல்லிட்டே போகலாம். இது எல்லாத்தையும் ஒருங்கே அமையப்பெற்ற மகாத்மாவான ஒரு மகாராஜா நமக்கு அமைஞ்சார். மகாத்மாவான மகாராஜா தாமோதரதாஸ் மோடி, நரேந்திர மோடி. அதனால இந்த ஒரு காரியத்தை செய்யும் போது நமக்கு உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காம தீர்க்க ஆலோசனை பண்ணி காரியங்களை செஞ்சோம். இந்த யாரையும் நாம பழி வாங்கணுங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. நாம நிம்மதியா இருக்கணும், சாந்தியா இருக்கணும். நாம மிருகங்கள் இல்லை. ஒரு தெருவிலேருந்து மற்றொரு தெருக்கு போறதா இருந்தா சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நம்ம தேசத்துல நாம நிம்மதியா இருக்கணும். அதுக்கு யார் இடையூறு செஞ்சாலும் அவர்களை விடக்கூடாது. அதனாலதான் தமிழ்ல ஒரு அழகான வார்த்தை, வீண் வம்புக்கு போகக்கூடாது, வந்த வம்பை விடக்கூடாது அப்படின்னு. இதுக்கு சரீர பலம், புத்தி பலம் இதெல்லாம் தேவையா இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஆத்ம பலம் தேவை, தெய்வ பலம் தேவை. இதெல்லாம் இருந்தாதான் இதில் நாம வெற்றி அடைய முடியும். முயற்சி யாருமே பண்ணலாம், அது பலிதமாறதுங்கிறது பகவானுடைய கிருபையினால தான் பகவானே சொல்றான். கர்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனான்.
இதுக்கு எத்தனையோ மகான்கள் எத்தனையோ வகையான காரியங்களை பண்ணியிருக்கார் இந்த வெற்றியை அடையிறதுக்கு. ஆனாலும் சாஸ்திரங்கள்ல நாம கவனிச்சோம் அப்படின்னு சொன்னா, இது மாதிரி ஒரு ஆபத்து வரும்போது என்ன பூஜை பண்ணணும், என்ன தெய்வத்தை வழிபடணும், என்ன தெய்வத்தை வழிபட்டா நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லும்போது அம்மால தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. ஆபதி கிங்கரணீயம் அப்படின்னு ஆதிசங்கரரை பார்த்து ஒரு சிஷ்யன் கேட்கிறான், ஆபத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு ஆச்சாரியால் சொல்றார், ஸ்மரணீயம் சரணயுகலம் அம்பாயாஹா அப்படின்னு. உடனே அவன் கேட்கிறான், அம்பாளுடைய சரணங்களை நாம் நினைக்கணுங்கிறார். அதுக்கு சிஷ்யன் கேட்டான், அந்த ஸ்மரணம் நமக்கு என்னத்தை கொடுக்கும், தத்ஸ்மரணம் கிம் குருத்தே, என்ன செய்யும்னு கேட்டான். அதுக்கு ஆச்சாரியால் சொன்னால், பிரம்மாதீனபி கிங்கரி குருத்தே, பிரம்மாதி தேவதைகள் எல்லாமே நமக்கு வேலை செய்பவர்களாக செய்யும். ஏன் அப்படின்னா, ஹரி பிரம்மாதீனாம் ஆச்சாரியால் முதல் ஸ்லோகத்துல சொல்லும் போதே சிவசக்தியாயுக்தோ எதி பவதி சக்த பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ நகலு குசல ஸ்பந்தித்துமபி அதஸ்துவா ஆராத்யாம் ஹரிஹர பிரம்மாதிபிரபி பிரணந்தும். ஒன்னு ஆராதிச்சுதான் பிரம்மாவாகட்டும் விஷ்ணுவாகட்டும் சிவனாகட்டும் அந்தந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படிங்கிற சக்தியை அடைஞ்சார்கள் அப்படின்னு. அப்ப எல்லாருக்கும் ஆதார சக்தியை அம்பாள் பிரகாசிக்கிறார். அப்ப அத்தனை தேவதைகளையும் நமக்கு அனுகூலமாக பண்ணுவாள் அம்பாள் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, தேவி மகாத்மியத்துல 12வது அத்தியாயத்துல சொல்லும்போது சர்வாபாதா வினிர்முக்தோ தனதான்ய சமன்விதா மனுஷ்யோ மத்பிரசாதேன பவிஷ்யதி நசம்சயா. எல்லா வகையான பாதைகள்லேருந்தும் விடுதலை அடைவார்கள். அது மட்டும் இல்லை, பராக்கிரமஞ்ச யுத்தேஷு ஜாயதே நிர்பய புமான் ரிபவஹ சம்க்ஷயம் யாந்தி கல்யாணஞ்ச உபபத்யதே. எப்பேற்பட்ட யுத்தமா இருந்தாலும் என்ன பூஜை பண்ணிட்டா தர்மமா பண்ற யுத்தம், அதர்மமா இல்ல, தர்மமா பண்ற யுத்தத்துல நான் கூட இருந்து வெற்றியை கொடுப்பேன், கல்யாணத்தை கொடுப்பேன், ஜெயத்தை கொடுப்பேங்கிறாள் அம்பா. அதனாலதான் நம்ம பெரியவா அத்தனை பேரும் ராஜராஜர்கள்லாம் என்ன இஷ்ட தெய்வமாக பெருமாளை சிவனை வழிபட்டாலும் அந்த ஊரில் பார்த்தேன்னா ஆதிபராசக்தி, காளி, துர்கை, மாரியம்மன் இப்படி எத்தனையோ பேர்களில் பல தெய்வங்களுடைய ஆலயங்களை நிர்மாணம் பண்ணியிருப்பார்கள். அந்த ஆலயங்களை முழுக்க நாம் இப்போ பண்ண வேண்டிய காரியம் என்னன்னா, பாரத தேசம் முழுக்க இருக்கக்கூடியதான அம்பாளுடைய அம்மனுடைய கோவில்கள் முழுக்க நாம் விசேஷமாக பூஜைகளை பண்ணணும், ஆபத்துகள் வராமல் இருக்கிறதுக்கு. அதில் விசேஷமான பூஜையாக ஜூன் மாதம் 25 அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்து ஜூலை 4ஆம் தேதி நவமியோட ஆஷாட நவராத்திரி, வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய தினத்தில் குஜராத்தில் அகமதாபாத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாஜி அப்படிங்கிற க்ஷேத்திரம் சக்தி பீட்டங்களில் ஒன்று. சக்தி பீட்டங்களில் அம்பாளுடைய ஹிருதயஸ்தானமாக அந்த ஹிருதய பிரதேசம் விழுந்த இடம் அது பிரகாசிக்கிறது. அந்த இடத்துல ராஜராஜேஸ்வரி புவனேஸ்வரி பட்டாபிஷேகம். அது மட்டும் இல்லை, அந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது லோகக்ஷேமத்துக்காக பண்ணுறது அப்படிங்கிறது பொதுவாக இருந்தாலும் இந்த சமயத்தில் இப்படி வரப்போகிறதுங்கிறத முன்னாடியே யூகிச்சிருந்து அம்பாள் பண்ணி அனுகிரகத்தினால குருமுகமாக நமக்கு சொல்லி அந்த ஏற்பாடு ஆயிருக்கு. 9 நாளும் விசேஷமாக தேவி பாகவத நவாக பாராயணம், நித்தியப்படி அம்பாளுடைய விசேஷமான நவாவரண பூஜை, தசமகா வித்யா பூஜை, நித்தியப்படி சண்டி ஹோமம், தசமகா வித்யால ஒவ்வொரு விசேஷமான ஹோமங்கள், மகாகணபதி ஹோமம், நித்தியப்படி இந்த புரோகிராமுக்காக கலந்துண்ட பக்தர்களுக்கு எடுத்த கிளாஸின் படி எல்லாரும் தேவி மகாத்மியம் சண்டி பாராயணம் பண்ணுவோம், லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவோம், 4 வேத பாராயணம், ராத்திரி தேவி பாகவத உபன்யாசம். அதை விட நித்தியம் எத்தனை சுமங்கலிகள் இருக்கார்களோ அத்தனை பேருக்கும் பூஜை, வஸ்திரம் கொடுத்து சுவாசினி பூஜை, கன்னிகா பூஜை. இதில் செலக்டடாக இவாளை சொல்லி முன்னாடி சொல்லி வச்சு அது மாதிரி கிடையாது. யார் சுமங்கலிகள் அங்கே வந்தாலும் அவ ஜாதி பார்த்தோ வர்ணம் பார்த்தோ குலம் பார்த்தோ கிடையாது. அந்த பூஜை நடக்கிற இடத்துக்குள்ள ஒரு பெண் சுமங்கலி வந்துட்டாள்னா அவள் அழிச்சுன்னு வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது சங்கல்பம். ஏன்னா அம்பாள் எந்த ரூபத்தில் வருவாள்னு நமக்கு தெரியாது. அப்போ எத்தனை கணக்கில் பண்ண போகிறோங்கிறது நமக்கு தெரியாது. அம்பாள் என்னைக்கு வந்து அதை ஏற்றுக்கிறாள் அப்படிங்கிறதும் தெரியாது. எல்லாமே அம்பாளுக்கு தான். சுவாசினி நமஹா, சுவாசினி அர்ச்சன பிரீதாயி நமஹா அப்படின்னு இது பார்த்தேன்னா இந்த பூஜை, ஹோமம், பாராயணம், இந்த அரேஞ்ச்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 40 லட்ச ரூபா செலவில் நடக்கிறது இது. அந்த விவரங்கள்லாம் போடுற ஆஸ்திக மகாஜனங்கள்லாம் எல்லாருமே இதில் பூர்ணமாக பங்கு கொள்ளணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இது சாமான்யமாக சாதாரணமாக எல்லாரும் பண்ணுற மாதிரி நாங்களும் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி உள்ள நோக்கத்தில் பண்ணப்படுறதில்லை. சங்கல்பமே தேச க்ஷேமத்தை உத்தேசிச்சு தான். இது மாதிரி கவுஹாத்தியில் போய் பண்ணிட்டு வந்தோம், அசாமினுடைய எல்லையில் அந்த கிழக்கு பகுதியில். இப்போ இந்த பகுதியில் பண்ணுறோம். Kashmir இல் பண்ணினோம் 17வது வருஷம் ராம பட்டாபிஷேகம். இது மாதிரி கொஞ்சம் சங்கல்பங்கள்லாம் இருக்குது. தேசத்தினுடைய அஷ்ட திக்கிலையும் பண்ணி முக்கியமான க்ஷேத்திரங்கள் எல்லாமும் பண்ணி இந்த பாரத தேசமானது பழையபடி ஒரு மகோன்னதமான ஒரு நிலையை அடையணும். அதுக்கு முயற்சி பண்ணுறவாளுக்கெல்லாம் நாம் உறுதுணையாக இருந்து பிராமணனுக்கு என்ன கடமை அப்படின்னா இது மாதிரி பூஜைகளை பண்ணி தேசக்ஷேமத்தை பிரார்த்திப்பது தான் கடமை. அதனால அந்த ஒரு காரியத்தை நாம் பண்ணணும்னு தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த விவரங்கள்லாம் பின்னாடி ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன். எல்லா பக்தர்களும் கலந்துக்கணும். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி விசேஷமான நாள். இன்றைய தினமே அம்பாளுக்கு நாம் ஒரு நாள் பூஜை 1 லட்சம் ரூபா ஆறுது. 9 நாள் அந்த ஒரு நாள் செலவு, 9 நாள் நவாவரண பூஜையில் கலந்துக்கணும்னு நினச்சோம்னா அது ஒரு 3 லட்ச ரூபா ஆறுது சங்கல்பம். சுவாசினிகள் ஒரு உத்தேசமாக ஒரு 100ன்னு வச்சுன்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். 100 பேர்னா ஒரு 3 லட்ச ரூபா, ஒருத்தருக்கு 3000 ரூபா புடவை, சோபன திரவியங்கள் எல்லாம் சேர்த்து தட்சிணையோட. இதை தவிர அங்கே ஏற்பாடு பண்ணக்கூடியதான செலவுகள் இதெல்லாம் இருக்கிறதுனால வேத பாராயணம் இருக்குது. 9 பேர் நித்தியப்படி சண்டி பாராயணம் பிராமணா தனியாக பண்ணுறா. நவச்சண்டி பாராயணம், நவச்சண்டி ஹோமம், இந்த ரெண்டுமே நடக்கிறது நித்தியப்படி. அதை தவிர கணபதி ஹோமம் நடக்கிறது. பாக்ய சூக்தம், துர்கா சூக்தம், ஸ்ரீ சூக்த சம்புடிதமான கணபதி ஹோமம், தசமகா வித்தியில ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஹோமம் லோகக்ஷேமத்துக்காக நடக்கிறது. அதனால எல்லாருமே இதில் யதாசக்தி என்ன உண்டோ அத்தனையும் கலந்துக்கணும் எல்லாரும்.
ஒரு சாதாரண குடும்பத்துக்காராளாக இருந்தால் ஒரு 9,000 ரூபா சங்கல்பம் வச்சிருக்கு 9 நாளைக்கு. அதுக்கு மேலே இப்போ நான் சொன்ன மாதிரி 1 லட்சம் ரூபாயோ சுவாசனிகளுக்கு உள்ளதோ, 10 நாள் சங்கல்பத்துக்கு 3 லட்சம் ரூபாயோ, இது மாதிரி என்னென்ன உண்டோ, ஏன்னா மொத்தமாக 40 லட்சம் ரூபா இருக்கிறதுனால யார் யாருக்கு என்ன சக்தி உண்டோ அத்தனை பேரும் இதில் கலந்துண்டு அம்பாளுடைய பரிபூர்ண கிருபையை அடையணும். இதை தொடர்ந்தாப்புலேயே இது சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமும் அதில் போடுவோம். விவரங்கள்லாம் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் யூடியூப்பில். யாருக்காவது அந்த விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த நம்பரை குறிச்சிக்கோங்கோ. இந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்கோ, ஃபோன் பண்ணக்கூடாது, மெசேஜ் அனுப்புங்கோ, அவளுக்கு விவரங்கள் அனுப்பிச்சு வைக்கப்படும். 9003132145. திரும்பவும் சொல்கிறேன், 9003132145. Adiparashakti Mata Ki Jai, Bharat Mata Ki Jai, Sadgurunath Maharaj Ki Jai, Anjaneya Murthy Ki.